ஆணழகன் போட்டிகளை பார்த்தால் நமக்கு சாதாரண விளையாட்டு போட்டி என்றுதான் நினைப்போம். ஆனால் போட்டிகளில் பங்கேற்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் தனது திறமையை நிரூபிக்க அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதை என்று. அப்படி ஒரு ஆணழகன் தான் Karthikeswaran. Mister Tamil Nadu, mister Asia பட்டங்கள், மிஸ்டர் வேர்ல்டு 3ஆம் இடம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக 2 ஆண்டுக்கு முன்பு மிஸ்டர் யூனிவர்ஸ் பட்டம் வென்றார். இளம் வயதில் இந்த பட்டத்தை வென்றது உலகளவில் கார்த்திகேஸ்வரன் மட்டும்தான். இன்று பல்லாயிர இளைஞர்களின் நம்பிக்கை நாயகன். இவர் வருமான வரித்துறையில் வேலை செய்து கொண்டே சென்னையில் மிகப்பெரிய பயிற்சி மையம் நடத்தி வருகிறார். அவர் BEHINDGOLD நேயர்களுக்காக தரும் எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி இதோ. இப்போ உங்க வெயிட் என்ன?
இப்போ வெயிட் 97. ஃபேட் இல்லாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு கம்மியாக இருக்குது. ஃபேட் இருந்தாலும் நீங்கள் சொல்லுவோம் 105, 105 மேலே இருக்கலாம்.
டயட் சரியான விஷயமா?
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் தான் பேஸ் பண்ணியிருக்கோம். ஃபைபர்ஸ்னால் வெஜிடபிள்ஸு, நியூட்ரிஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரூட்ஸு எல்லாமே வந்து எங்களோட கோல் பொறுத்து பேலன்சிங்காக இருக்கும்.
எவ்வளவு கலோரி உணவு எடுத்துக்குவீங்க?
ட்ரைனிங் எனர்ஜிக்கு அதிகமாக எங்களுக்கு தேவைப்படும். அப்போ கார்ப் நிறையா எடுத்துப்போம். ஸோ ட்ரைனிங் முடிச்ச உடனே ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ் போகும். ஏன்னா மசில் குவாலிட்டியாக பில்ட் பண்ணுறதுக்காக. ஸோ டிபெண்ட்ஸ் எங்களோட 1 வீக் எப்படி இருக்கும், 10 டேஸ்க்கு அப்புறம் கெயின் பண்ணுவோம். ஸோ டிபெண்ட்ஸ் உங்களோட கோல் பொறுத்து இருக்குது. என்னோட கோல் வந்து மோர் தென் 100 kg gain பண்ண போகிறேன். மேபி இன்க்ரீஸ் ஆகலாம். ஸ்டீம்டு ஃபுட்னாலே ஃபஸ்ட்டு ஹெல்த்தி ஃபுட்னாலே இட்லின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்பு முடியாம இட்லி கொடுப்பாங்க. ஏன்னா ஸ்டீம்டு கார்பு, அதில் உளுந்து நாங்கள் கார்பில் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஹெல்த்தி ஃபுட்டை நான் எடுத்துப்போம். அப்போ அதனால் என்னென்னா அன்ஹெல்த்தியாக இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து பாடி ஒபீஸ் ஆகுறதும், உங்கள் உடல் பருவங்கள் மாறுறதும், டயர்டாக இருக்கிறதும், ஏதாவது ஒரு டிஃபிஷியன்சி வர்றது காரணமே அன்ஹெல்த்தி ஃபுட்னால தான். டயட்னால ஹெல்த்தி ஃபுட்டு, டைமுக்கு சாப்பிட்றது, ஹெல்த்தியாக சாப்பிட்றது, அதான்.
புதிதா ஜிம்முக்கு வரவங்க குடி தண்ணீர் உபயோகப்படுத்தலாமா?
தாகடிக்கும் போது குடிச்சிட்டு இருங்க. மேபி இப்போ வந்து இப்போ ஜிம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1 லிட்டர் 2 லிட்டர் தான் குடிச்சிருப்பாங்க மேக்ஸிமம். ஜிம் பண்ணதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நிறைய தண்ணி தாகமாக இருக்குது, நிறையா குடிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. குடிங்க. தண்ணி குடித்தாதான் உங்களுக்கு பாடிக்கு வந்து பேலன்சிங்கான மேபி இந்த டீடாக்ஸ் ஆகிறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறைய ஆக்சிஜன்ஸ் கிடைக்கும் உடம்புக்கு. உங்களுக்கு ப்ரீத்திங் மட்டும் இல்லாமல் தண்ணி தான் நிறைய ஆக்சிஜன்ஸ் உடம்புக்கு எடுத்துட்டு போகிறது. அப்புறம் வந்து பாடிக்கு வந்து எலக்ட்ராலைட்ஸ்னு சொல்லுவாங்க, அது வாட்டர் பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ அதில் கிடைக்கிறது மினரல்ஸ் வாட்டரில் கிடைக்கும். அப்புறம் எலக்ட்ரால்ஸுங்கும் போது உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் ஜூஸில் கிடைக்கும், ஃப்ரூட்ஸ் எல்லாத்துலேயுமே எலக்ட்ரால்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு பேலன்சிங்காக வேலை செய்கிறதுக்கு வாட்டர் உங்களுக்கு உடம்பு தேவைப்படுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தண்ணி நிறையா குடிக்க சொல்லுவோம். ஏன்னா ஹைட்ரேட் ஆகும், மயக்கம் வராமல் இருக்கும், கிராம்ப் ஆகாமல் இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பேசிக்காக வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறது தண்ணி நிறையா குடிங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு வாக்கிங் பண்ணுங்கள்.
ஜிம் பயிற்சி கத்துக்க வயசு எதுவும் இருக்கா?
இல்லை, இப்போ 10th படிக்கிறவங்களே வந்து ஜிம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கோங்களேன், ஃபிட்னஸ்ங்கிறதே வந்து நம்ம பண்ணுற ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், ஓடுற விஷயங்கள், பாடியை ஆக்டிவாக இருக்க விஷயம். இப்போ எந்த யாருக்குமே அந்த ஆக்டிவ்னஸ் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க, வீட்டுக்கு வந்து மொபைல் நோண்டுறாங்க. அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு 9th standard இருக்கும்போதே நீ ஜிம்முக்கு கூட்டு வரலாம். நீங்கள் நினைக்கிறீங்க ஜிம்முக்கு கூட்டு வந்தால் ஹைட் இல்லாமல் போயிடும், குள்ளமாக அந்த ஒரு மாதிரி கை கால் வளர்ச்சி இல்லாமல் போயிடும் நினைப்பாங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. உடம்புக்கு ஹார்மோன் வேலை செய்யறதுனாலே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வேணும். இப்போ இந்த 8th 9th 10th standard ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோன் ஆக்டிவேட் ஆகிற ஏஜ். அப்போ தான் வளர்ச்சி கிடைக்கும். வளர்ச்சிங்கிறது என்னன்னா உடல் வளர்ச்சி மட்டும் கிடையாது, உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லாமே தான் வளருது. ஆர்கான்ஸ்லேருந்து இப்போ ஒரு உள்ளுக்குள்ள ஆர்கான்ஸ் வளர்றதுனால ஹெல்த்தியாக வளரணும் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பசி எடுக்கணும்.
கண்டிப்பா.
பசி எடுக்கணும்னா நீங்க ஒரே இடத்துல உட்காந்து யாருக்கும் பசி எடுக்காது. அப்படியே பசிச்சாலுமே நீங்க வந்து ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட மாட்டீங்க, ஸ்டாப் பண்ணிப்பீங்க, டேஸ்ட் இருக்காது, ஜங்க் ஃபுட் தான் போவீங்க, ஏன்னா சாப்பிட வைக்கும். அப்படிங்கும்போது ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு பசி பயங்கரம் பசி எடுக்கும்போது டேஸ்ட்டே தெரியாது. அப்போ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஹெல்த்தி ஃபுட்டு உடம்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே தெரியுமே, உட்காந்த இடத்துல பிஸ்கட் சாப்பிடுவீங்க, இதே நல்லா கோல பசியில இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டை கொண்டு வாங்க, உங்களுக்கு டேஸ்ட்லாம் கண்ணுக்கு தெரியாது, குர்ரா சாப்பிட்ருவோம் முதல்ல. அப்படிங்கும்போது அந்த கிராவிங் அப்படிங்கிறத வந்து மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ண வைக்கிறது இந்த ஃபிட்னஸ் தான். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபிட்னஸ் எதை கேட்டு பாருங்க, அவங்க என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ பண்ண வைங்க. ஜெனட்டிக் பேஸ் பண்ணது, ஹைட்லாம் வந்து ஜெனட்டிக் பேஸ் பண்ணது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும். ஃபிசிக்கல் பாடினாலே வந்து ஒரு உடல் எடுத்துட்டாலே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது ஒன்று இருக்கணும். அப்போ தான் வந்து உடம்பு நம்ம பாடி வந்து அந்த ஹார்மோன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது. அப்படி உங்களுக்கு ஜிம் பண்ண முடியலையா, ஃபுட்பால் அனுப்புங்க, பேட்மிண்டன் அனுப்புங்க, அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் பண்ணுவீங்க. ஜிம் ஸ்டார்ட் பண்ணப்போ என் ஹைட் வந்து 5.5 தான் இருந்தேன்.
சரி.
இப்போ 5'8 வந்திருக்கேன். அப்படி பார்த்தா 15ல் ஆரம்பித்தேன், 10th standard போன ஆரம்பித்தேன், அப்போ 5'5 தான் இருந்தேன். எல்லாமே சொன்னாங்க ஜிம் பண்ணப்போ வளர்ந்துருக்க நீ அப்படின்னாங்க. 9th standard போய் ஜிம் போனேன். போயிட்டு ஒரு 1 இயரே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு.
எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கீங்க சார்?
நான் 12 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு.
Okay, fine.
நல்லா சாப்பிட ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப ஜிம் பண்ணதுக்கப்புறம் நல்லா தூங்கினேன், ஆக்டிவாக இருந்தேன். எனக்கு வந்து இந்த நிறையா நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் இருந்தது. எல்லாமே டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாப்பிட்டேன். சாப்பிடாம இருந்த நான் நல்லா சாப்பிட ஆரம்பித்தேன்.
ஓகே.
அப்படி ஃபர்ஸ்ட்டு நான் வந்து சின்ன வயசுல அம்மா சொல்லுவாங்க, curd rice, fish fry, potato fry. என்னை பார்த்தாலே கர்ட் ரைஸ் சொல்லுவாங்க. இப்போ இப்படி சொல்லவே முடியாது. அம்மா சொல்லுவாங்க, இவன் சாப்பிடவே மாட்டேங்கிறான், சாப்பிடவே மாட்டேங்கிறான், சாப்பிடவே ஏன்டா சாப்பிட்றாங்க அம்மா சமைச்சு சமைச்சு போட்டு.
இப்ப ஏன்டா சாப்பிடுறான் அப்படிங்கிற மாதிரி.
ஆக்சுவலி என்னன்னா நான் வந்து ஒரு மோர் தென் 10 இயர்ஸ் நான் அம்மா கிட்ட இல்லை, ஃபேமிலி கிட்ட இல்லை. பாடி பில்டிங் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சாப்பிட்றான், இந்த மாதிரி பண்ணுறான்னு தெரிஞ்சு வீட்டில் சேர்த்துக்கல, சப்போர்ட்லாம் கிடைக்கல. நான் கிளம்பி வந்துட்டேன் சென்னைக்கு, நேட்டிவ் கும்பகோணம். அப்போ இப்போ வந்து அம்மா ஒரு 6 மந்த்தாக என் கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது சமைச்சு போடுறாங்க.
சரி.
அப்போ வந்து இந்த ஜேர்னியில் வந்து நல்லா சாப்பிட்றேன், ஹெல்த்தியாக இருக்கேன்.
ஜிம் பயிற்சி செய்யறதுனா சாப்பாடு செலவு கூடும்னு சொல்றாங்க.
செலவாகும்னு சொல்றீங்கல்ல, ஹோட்டல் போய் காஃபி குடிக்கிறீங்க, ஒரு காஃபி காஸ்ட் எவ்வளோ வருது? இதே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ப்ரொஃபஷனல் ஏறணும் மாறினதுனால ஒரு ஹைஃபையாக ஒரு மீட்டிங் போகிறீங்க, ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, 250 300. நீங்கள் இப்போ இருக்கிற பொல்யூஷன்ஸ்க்கு ரோட்டுக்கல்ல சாப்பிட முடியுமா? அப்போ ஒரு மீல்ஸ் 300 முடிஞ்சு போச்சா? டின்னர் சாப்பிட்றீங்க, வீட்டில் போறீங்க, ப்ரொஃபஷனல் வெளில போகிறீங்க, அப்போ நீங்கள் சாப்பிடாம என்ன ஆகுது? இப்போ 75% பீப்புளோட லைஃப் ஸ்டைல் எங்கே போய் நிற்கிது அப்படின்னா ஹோட்டல் ஃபுட்டு தான், ஸ்விக்கி தான். நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம், அது வந்து நம்ம அப்போது நீங்கள் அப்ராக்சிமேட்டாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க, 25,000 ஆயிரும் பர் மந்தோட காஸ்ட்டு, ஃபுட்டோட காஸ்ட்டு. அது ஹெல்த்தி ஃபுட்னு சொல்லுங்க, ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டாக பேசிக்காக ஜிம் போகிறாங்க, ஹெல்த்தியாக வாழ்கிறாங்க, 15,000 போதும். 15,000 கூட உடம்புக்கு செலவு பண்ணாத உடம்பு அப்புறம் என்ன உடம்பு இருக்குது சொல்லுங்க? அப்போ ஹாஸ்பிட்டல் செலவு பண்ண முடியுமா? 2 நாள் அட்மிஷன் போயிட்டு வாங்க, 25,000 காலி ஆயிடுச்சு. இதே நீங்கள் ஹெல்த்தியாக லைஃப்ல இருந்து பாருங்க, ஹாஸ்பிட்டலே தேவையில்லைங்க. ஒரு புண்ணு டக்குன்னு ஆறிடும், ஜுரம் வந்தால் உடனே ரெக்கவர் ஆயிடும், டக்குன்னு படுத்துட மாட்டீங்க. ஒரு viral ஃபீவர் இன்ஃபெக்ஷன் ஆனாலேயே ஒரு ஹெல்த்தி ஃபுட்டுக்கு செலவு பண்ணுறாங்க யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் படுத்துட மாட்டாங்க. அப்போது நீங்கள் வந்து பாடி பில்டிங் ப்ரொஃபஷனலாக போகிறவங்களுக்கு நீங்கள் சொல்லலாம் எக்ஸ்ட்ரீமாக காஸ்ட் ஆகுது. ஜிம்முக்கு போய் ஃபிட்னஸ் லைஃப்பில் ஹெல்த்தி லைஃப்பில் வாழ்கிறவங்க மினிமம் 20,000 செலவு பண்ணி ஆகணும். அது நீங்கள் மிச்சப்படுத்தி நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னாலுமே மினிமம் 10,000 செலவு பண்ணி ஆகணும். இப்போது அதிகமாக இன்டென்ஸ் ட்ரைனிங் பண்ணுறீங்க, மசில்ஸ்க்கு வேலை கொடுக்குறீங்க அப்படின்னா தான் அதிகமாக திங்க போகிறீங்க. ஜஸ்ட்டு வாக் பண்ணுறீங்க, சும்மா லைட்டாக ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, கிரவுண்ட் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அவ்வளோ காஸ்ட் ஆகாது, 10,000 போதும். ஓகே, ப்ரொஃபஷனல் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு ஒரு ப்ரொஃபஷனலாக என் லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணுறேன், நான் பாடி பில்டிங் ப்ரொஃபஷனலாக பண்ண போகிறேன், காம்படிஷன் பண்ணுறேன் அப்படின்னா நீ சொல்கிற மாதிரி 50,000 ஆகலாம், 30,000 ஆகலாம், 20,000 ஆகலாம், 1 lakh கூட ஆகலாம்.
நீங்க பாடி பில்டராக உருவாக யார் இன்ஸ்பயர்?
இப்போது நான் வந்து உசேன் போல்ட் மாதிரி ஆக போகிறேன்னு சொன்னாலும் சிரிப்பாங்க. யார் என்கரேஜ்? எல்லாருமே இன்னைக்கு ஸ்போர்ட்ஸை அச்சீவ் பண்ணவங்க ஃபேமிலியை விட்டு அகென்ஸ்டாக இருந்து வந்தவங்க தான் அதிகம். பாண்டிங்ல இருந்து வரவே முடியாது. இல்லை ஒரு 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 ரிலேட்டிவ்ஸ் கூட மிங்கிளாக அந்த ஸ்போர்ட் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது இந்த ஸ்போர்ட்டை வந்து எங்கள் வீட்டார் என்கரேஜ் பண்ணவே இல்லை. எங்கள் அம்மா வந்து நான் காலேஜ் முடிச்ச உடனே வேலைக்கு போகணும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து சாதிக்கணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு மைண்ட் இருந்ததுனால எங்கள் family single mother, single parent, அம்மா மட்டும்தான் எனக்கு, ஃபாதர் கிடையாது. அப்போ தம்பி தான் இருந்தான். படிக்க வைக்கணும், அவங்க கமிட்மெண்ட், அவங்க டைலரிங் தான் பண்ணாங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. அப்படிங்கும்போது அவங்களால என்னை மேனேஜ் பண்ண முடியல. அப்போ நான் என்ன பண்ணேன், சென்னைக்கு வந்துட்டேன். ஜிம் ட்ரைனராக ஜாயின் பண்ணி லிட்டரலாக நான் ஒரு ஒரு என் கையில் ஒரு 100 ருபீஸ் கூட கிடையாது.
என்ன மாதிரியான பேக்ரவுண்ட் சார்?
பேக்ரவுண்ட்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தம்பி ஃபேமிலிலாம் ஓகே எல்லாமே இருக்காங்க. நாம் ஜிம் இங்கே சென்னை வந்து ஸ்டார்ட் பண்ணப்போ நான் ஒரு அந்த சின்னதாக ஒரு ரூம் மீன் இப்போ ஜிம்மு கீழே எனக்கு ஒரு சின்ன அக்காமடேஷன் கொடுத்துருந்தாங்க. ஒரு அந்த எப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நானே தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ரெடி பண்ணி 7,000 தான் என்னோடய சேலரி அப்போ இருந்தது. அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான். ஸ்டார்ட் பண்ணி மிஸ்டர் சென்னையில் ஆரம்பித்து மிஸ்டர் யூனிவர்ஸ் வின் பண்ணேன்.
இப்போ நான் இன்கம் டேக்ஸில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ நீங்கள் நினச்சி பாருங்கள், இப்போ நாங்கள் ஃபேமிலி சப்போர்ட் எதிர்பார்த்து உட்காந்தோன்னா இன்றைக்கி லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆயிருக்காது. நானும் வேலைக்கு போயிருப்பேன், நார்மலாக ஒரு எம்ப்ளாயாக இருந்திருப்பேன், 2-3 கிரெடிட் கார்டு வாங்கியிருப்பேன். கிரெடிட் கார்டை காசை என்ன பண்ணதுன்னு தெரியாமல் அது இஎம்ஐ கட்டுறதுக்காக ஓடி இருந்திருப்பேன். அப்புறம் ஏதாவது ஃபேமிலி கமிட்மெண்ட் சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னா என்னோட சோர்ஸை இப்போ எனக்கு ஒரு நீடு வேணும்னா அந்த சோர்ஸ் நானே ஜென்ரேட் பண்ணுவேன். 4 பேர் கோச்சிங் பண்ணுவேன், online ட்ரைனிங் பண்ணுவேன், என்னோட நாலேஜை ஷேர் பண்ணி மணியாக மாற்றுவேன், என்னோட பெயினெல்லாம் கெயினாக மாற்றிடுவேன். அந்த பாத் எனக்கு கொடுத்தது வந்து யாருமே சப்போர்ட் இல்லாத பாத் தான். அதனால் சப்போர்ட்டை பேஸ் பண்ணி நான் அந்த இடத்துக்கு நான் வரல. ஜீரோ சப்போர்ட் தான். அம்மாவோட பிளெஸிங்ஸ் இருந்தது.
கடவுள் நம்பிக்கை உண்டா?
டீப்லி மெடிடேஷன்ஸ். நான் வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கேன். இது மாதிரி மாலை ஒரு மாலை இல்லை, என்கிட்ட இவ்வளோ மாலை இருக்குது. இந்தியா ஃபுல்லாக எல்லா சிவன் டெம்பிள்லேயும் வந்து இருக்குது என்கிட்ட. நான் என் வீட்டில் ருத்ராட்சன்ஸ் இல்லாமல் கிடையவே கிடையாது. நான் ரொம்ப பிலீவ் பண்ணுவேன் காடை. சிவன் தான் ரொம்ப உயிர். மெடிடேஷன்ஸ் என்னால் ஃபியூச்சரை ப்ரிடிக்ட் பண்ண முடியும். நான் ப்ரிடிக்ட் பண்ணி தான் லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் மார்னிங் வந்து மெடிடேட் பண்ணுவேன். மெடிடேட் பண்ணாமல் நான் என்னோட நான் வந்து காலைல என்னோட ஓகே என்னன்னா, எழுந்த உடனே ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுற ஒரே தாட் என் வழியில் வருது, நல்லதே நடக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். மெடிடேஷன் பண்ணுவேன், சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவேன். அபிஷேகம் பண்ணிட்டு திரும்ப அதேமாதிரி மெடிடேட் பண்ணிட்டு திரும்ப படுப்பேன். டெய்லியும் ரொட்டீன் இருந்துகிட்டே இருக்கும். கடவுள்ங்கிற யூனிவர்ஸ் நமக்கு ஏதாவது இப்போது நீங்கள் சிம்பிளாக இந்த பாயிண்ட்டை நான் வைக்கிறேன். இன்றைக்கி எல்லாருமே சொல்கிறாங்க டெம்பிள் டெம்பிள் டெம்பிள்னு சொல்கிறாங்க. நான் ஒரு கான்செப்ட் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் டெம்பிள் இருக்கிறதுனால நீங்கள் நிறைய பேர் மென்டல் ஆகாமல் இருக்காங்க. அதான் யோகி பாபு சொன்னார்ல, அவனோ நம்மளை எதுவுமே வழிகாட்டலை, நம்மளை கடவுளுக்கு வழிகாமிச்சுட்டான் அப்படிங்கும்போது ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் தெய்வ நம்பிக்கை. மற்றபடி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா எனக்கு தெரியாதான் சொல்லுவேன். நான் கஷ்டப்பட்டேன், கடவுள்கிட்ட போனேன், மெடிடேட் பண்ணேன், நான் நல்லா வந்திருக்கேன். பல காரணங்கள் இருக்கலாம், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்க.
பெண் பாடி பில்டர் குறித்த சர்ச்சை வந்ததே என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி பிரியங்கா மசானி அந்த பொண்ணை நம்ம சொல்கிறத விட ஒரு ஃபீமேல் வந்து சொசைட்டியில் வந்து நிறையா இன்றைக்கி ஒரு கில்ட்டி ஃபீலோட இருந்தாங்க. ஏய் நம்மளெல்லாம் அதை கலாச்சிருவாங்கப்பா, பண்ணிடுவாங்கப்பா, நம்மளால பண்ண முடியுமா அப்படிங்கிறத தாண்டி அவங்க வந்து ஒரு ஒரு இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்ததே பெரிய விஷயம். வந்து அவங்க இன்னசென்ட்டாக பேசுகிறாங்க. ஆக்சுவலி வந்து எல்லாரும் மெச்சூரிட்டியாக இருப்பான்னு கேட்டால் கிடையாது. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து கொஞ்சம் வெகுளியாக விஷயங்கள் பேசுனாங்க. அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறது கான்ஃபிடென்ட். அவங்க வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க, ஐயோ அதெல்லாம் கிடையாது, என்கரேஜ் பண்ணாங்கங்க. ஏங்க யாருமே இல்லாத இடத்துல இப்போ இவர் படகு போட்டிக்கு போன கதை தான், வடிவேல் சார் காமெடி ஒரு படகு போட்டிக்கு போன கதை மாதிரி தான். ஸோ அது மாதிரி தான் வந்து நம்ம வந்து ஒரு பங்கேற்காம ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி பண்ணது தான் அந்த கான்செப்ட் போயிடுச்சு. ஸோ அதனால் என்கரேஜ் பண்ணாங்க. என்கரேஜ் பண்ணி ஒரு மெடல் கொடுத்து இது பண்ணாங்க. அதை பார்த்து 4 பேர் வெளில வருவாங்கன்னு பார்த்தா அதை பார்த்து 4 பேர் கலாச்சி அதையும் வரவிடாம பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா சார், பெண்கள் முன்ன
ஆமாம், என்கரேஜ் பண்ணுறதுக்காக பண்ணது. அதை விட்டுட்டு அதை போட்டு ட்ரோல் பண்ணிட்டாங்கிற பேரில் நீ கலாச்ச பசங்க ஒருத்தர் பாருங்க, யாருமே வந்து எந்த ஆக்டிவிட்டியும் பண்ணாமல் சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டு கலாச்சவங்க தான் அதிகமாக இருந்திருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சன் யாருமே அதை கலாச்சிருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் சரி விடு ஏதோ ட்ரை பண்ணிருக்கான்னு விட்டு போயிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கலாச்சவங்க எல்லாருமே வந்து ஒன்றுமே லைஃப்ல யூஸ்லெஸ் ஃபெலோஸ் தான் கலாச்சிருப்பாங்க. சாப்பிட்றோமா, உட்காந்துருக்கோமா, தூங்குறோமா, ஏதாவது செய்கிறோமா அப்படிங்கிறத மட்டும் தான் கலாச்சிருக்காங்க.
தமிழக முதல்வரை நேரில் பார்த்தப்ப என்ன சொன்னார்?
நீங்கள் நினைக்கிறோம் சிஎம் என்ன நம்ம வீட்டில் இருக்க.